அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. உலக கல்வி மார்க்க கல்வி என்கின்ற வரிசையிலே இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை தரம் பிரிக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை சில சகோதரர்கள் வாடிக்கையாகவே கேட்டுட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளத்திலையும் நம்ம என்ன செய்யறோம், இந்த மாதிரியான விவாதங்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன் இந்த மாதிரியான விஷயத்துல வந்து சர்ச்சை ஏற்படுது அப்படின்னு சொன்னா, ஒரு சில மார்க்க அறிஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இந்த கல்வியை வலியுறுத்துகின்ற நேரத்தில் உலக கல்வி மார்க்க கல்வி அப்படின்னு சொல்லி கல்வியை வந்து ரெண்டு பிரிவாக்கி என்ன செய்வாங்கன்னா பேசுவாங்க. அப்போ உலக கல்வி மார்க்க கல்வின்னு சொல்லி அவங்க தரம் பிரித்து பேசுகிற காரணத்தினால தான் இவங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்போ திருமறை குரான்ல வந்து அல்லாஹ் வந்து கல்வியை வலியுறுத்துறான், அதில் சந்தேகம் இல்லையில. அப்படி வலியுறுத்தக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இது வந்து உலக கல்வி, இது வந்து மார்க்க கல்வி அப்படி எங்கேயாவது திருமறை குரான்ல வந்து தரம் பிரித்து சொல்லியா இருக்கிறான்? கல்வியை வந்து வலியுறுத்தி தான் நல்லா சொல்றான். அப்படிங்கும் பொழுது மார்க்க அறிஞர்களே வந்து இந்த கல்வியை வந்து ரெண்டு ஊராக பிரித்து அப்போ உலக கல்விக்கு வந்து மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்காத அளவுக்கு வந்து நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்களே, உண்மை அது கிடையாது. யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா உலக கல்விக்கு வந்து ஆர்வம் ஊட்டாமலேயே மக்கள்கிட்ட வந்து அதிகமான ஆர்வமெல்லாம் இருக்குது. ஆனாலும் அவங்க என்னத்தை அப்படி மாற்றி புரிகிறாங்கன்னா, இவங்க வந்து மார்க்க கல்வியை படிக்கிறதுக்கு தான் ரொம்ப என்ன செய்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, உலக கல்வியை பற்றி அவங்க கண்டுகொள்ள வேணாம்னு சொல்கிறாங்கிற மாதிரி புரிந்து கொண்டு என்ன செய்கிறாங்க, இந்த விமர்சனத்தை வந்து மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கிறாங்க. இப்போ மார்க்க ரீதியில் வந்து இஸ்லாம் வந்து கல்வியை தரம் பிரிக்குதா இல்லையாங்கிறத நம்ம ரெண்டாவது பார்ப்போம். இவங்கள்ட்ட சில கேள்விகள் நம்ம கேட்க வேண்டியது இருக்குல்ல. என்ன கேள்வி? இப்போ உங்க பார்வையில வந்து எல்லா கல்வியும் சமம் தானே, அப்படிதான் நீங்க பேசுறீங்க. எல்லா கல்வியும் சமம்னு சொல்லக்கூடிய இவர்கள் உலக கல்வியவே முதல்ல சமமா பார்க்கறாங்களா? மார்க்க கல்வியும் உலக கல்வியும் அது ரெண்டாவது விஷயம். உலக கல்வி இருக்கு பாத்தீங்களா, இந்த பட்டங்கள் வாங்கக்கூடிய கல்வி, இதையவே முதல்ல இவங்க வந்து சமமா பார்க்கறாங்களா அப்படின்னா உலக கல்வியிலேயே பாரபட்சமாக்கி தான் வச்சிருக்கிறாங்க. பெருசா வேணா, இப்போ ஒருத்தன் வந்து கம்ப்யூட்டர் படிக்கிறான்னு வைங்களேன், இன்ஜினியரிங் படிக்கிறான், பட்டம் வாங்கிட்டான். இன்னொருத்தன் என்ன பண்றான்னா மருத்துவத்துக்கு படிச்சு என்ன செய்யறான், மருத்துவ மருத்துவர்னு சொல்லி அந்த டாக்டர்னு சொல்லி பட்டம் வாங்கிட்டான். இப்போ இந்த ரெண்டு படிப்பும் சமமா? ரெண்டு படிப்பையும் சமமா தான் நீங்க பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்கல்ல. என்னதான் இருந்தாலும் டாக்டர் வாங்கக்கூடிய பட்ட அளவுக்கு வந்து இந்த இன்ஜினியரிங் வந்து என்ன ஆகாது, அது ஈடாகாதுன்னு தரம் பிரிச்சு தானே வச்சிருக்கிறீங்க. வாயில சொல்றீங்க எல்லா கல்வியும் சமம்னு, ஆனா உலக கல்வியிலேயே நீங்க தரம் பிரிச்சு தானே வச்சிருக்கிறீங்க.
அதே மாதிரி இன்னொருத்தன் என்ன செய்யறான், அக்ரிகல் படிக்கிறான், அதுல வந்து சிறந்தவனாக என்ன செய்யறான்னா பட்டம் வாங்குறான். இன்னொருத்தன் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறான், இந்த கலெக்டர் ஆகிறான் பார்த்தீங்களா? அப்ப இப்ப இந்த ரெண்டு பேரும் சமமா சமமா தான் நீங்க பார்ப்பீங்களா? என்னதான் இருந்தாலும் கலெக்டருங்கிற அந்த ஒரு பட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஈடாக அக்ரிகல் படிச்சா என்ன செய்யாது, அந்தஸ்து வராது. அப்ப இன்ஜினியர் படிக்க படிக்கக்கூடியது வந்து அந்த மருத்துவர் அப்படிங்கிறதுக்கு வந்து ஈடாக வருமா? அப்படிலாம் வராது இல்ல. அப்படி நீங்களே சொல்லத்தானே செய்றீங்க. நடைமுறையில வந்து அப்படித்தானே காட்டிட்டு இருக்கிறீங்க. வாயில சொல்றீங்க கல்வியெல்லாம் சமம்னு, உலக கல்வி மார்க்க கல்வி என்று தரம் பிரிப்பதே தப்புன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா உலக கல்வியவே தரம் பிரிச்சு தானே வச்சிருக்கிறீங்க. அப்ப இதுக்கு எந்த வசன ஆதாரம் இருக்குது உங்கள்கிட்ட? இதுக்கு எந்த நபிமொழி உங்கள்கிட்ட ஆதாரமா இருக்குது? அப்படி இல்லையில. பெருசா வேணாம், கல்வியெல்லாம் சமந்தானே. இப்ப அரபு கல்லூரிகள் இருக்குல்ல, அரபு கல்லூரிகள்னா இந்த அரபு இலக்கணங்களை சொல்லி கொடுத்து குரான்னா என்ன, ஹதீஸ்னா என்ன, மார்க்க சட்டங்கள் என்ன, இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் அரபு கல்லூரிகள் இருக்கு. அது சொல்லப்போனா குறைவாக இருக்கிறது. மாவட்டத்துக்கு ஒரு அரபு கல்லூரி கூட கிடையாது, விளங்குதுங்களா? ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்போ அந்த அரபு கல்லூரி இப்போ ஒரு ஊரில் வந்து ஐநூறு குடும்பத்தவர்கள் முஸ்லீம்கள் இருந்தாங்கன்னு வைங்களேன், ஐநூறு முஸ்லீம் குடும்பம் இருக்குது. அதில் ஒரு பத்து குடும்பத்தை சார்ந்தவர்களாவது அரபு கல்லூரியில் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்களா? நீங்கள் இருக்கிற ஊர்லேயே நீங்கள் விசாரிங்க. மதுரை உங்களுடைய ஊராக இருக்குமே ஆனால் அந்த ஊரில் உங்களுடைய பகுதிகளில் எத்தனை பேர் வந்து அரபு கல்லூரியில் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்கன்னு நீங்கள் விசாரிச்சு பாருங்க. ஐநூறு குடும்பம் இருக்கக்கூடிய இடத்துல பத்து குடும்பத்தவர்களும் கூட என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, அரபு கல்லூரிகளில் ஆலிமாக என்னுடைய மக வரணும், என்னுடைய மகள் ஆலிமாவாக வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஆர்வமே இல்லை. இருக்கா இல்லையா? பெருசா வேணாங்க, எத்தனையோ அரபு கல்லூரிகள் வந்து பூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அரபு கல்லூரிகள் இருக்க எத்தனையோ அரபு கல்லூரிகள் பூட்டப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க அரபு கல்லூரிகள்ல போய் பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஓதுவதற்கு ஆள் இல்லாம இருக்கும். பத்து மாணவர் பதினஞ்சு மாணவர் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அரபு கல்லூரிகள் எல்லாம் என்ன செய்து இருக்குது. பெருசா வேணாம். இப்ப சில பள்ளிவாசல்கள்லாம் நீங்க பாக்குறீங்க, தாய்க்கள் இல்லை தாய்க்கள் இல்லைன்னு என்ன செய்யறாங்க, எங்களுக்கு ஆலிம் அனுப்புங்க ஆலிம் அனுப்புங்கன்னு கேட்கறாங்க. ஆலிம் பற்றாக்குறையா இருக்குது. அப்ப ஆலிம் பற்றாக்குறையா இருக்குது, பள்ளி வாசல் வேலைகளுக்கு ஆள் இல்லாமல் இருக்கிறது. அப்ப அரபு கல்லூரிகள் என்ன இருக்குது, பூட்டப்பட்டு வருகிறது. அப்படியெல்லாம் சொன்னா இப்ப அதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? கல்வியை பத்தி தான் நீங்க பேசுறீங்க. அப்ப மக்கள்கிட்ட வந்து அந்த ஆர்வம் பாருங்க, எந்த விஷயத்துல இல்லை, இந்த அரபு கல்லூரிகளுடைய விஷயத்துல மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இல்லாம தான் இருக்குது. இந்த விரக்தியில தான் ஆலிம்கள் என்ன செய்யறாங்க, உலக கல்வி மார்க்க கல்வின்னு தரம் பிரிச்சு நீங்க அந்த கல்வியை விட இந்த கல்விக்கு கொஞ்சம் கூடுதலாக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த தோரணையில பேசுறாங்களே தவிர உலக கல்விக்கு வந்து நீங்க படிக்கவே கூடாது, உலக கல்வி படிக்கிறதுனால எந்த விதமான புண்ணியமும் இல்லை அப்படிங்கிற தோரணையிலேயே ஆலிமங்கள் பேசுறாங்க. அப்படியெல்லாம் பேசல, விளங்குதுங்களா? இது வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய முரண்பாடை விளக்குவதற்காக வேண்டி தான் நான் இதை சொன்னது. சரி, மார்க்க பார்வையில இஸ்லாமிய மார்க்கை வந்து கல்வியை தரம் பிரிக்குதா, இல்லை எல்லா கல்வியும் வந்து சம அளவுலயே வச்சிருக்குதா?
உங்க வாதம் அதானே, உலக கல்வி மார்க்க கல்வின்னு பிரிக்கக்கூடாது. ஏன்னா குர்ஆன் என்பது அது எல்லாத்தையுமே கல்விங்கிற ஒரு அடிப்படையில தான் பார்க்குதே தவிர தரம் பிரிச்செல்லாம் பார்க்கலைங்கிறதான் உங்களுடைய வாதம். அப்படி எங்கேயாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா? திருமறை குர்ஆன்லயும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன சொல்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த கல்வி சம்பந்தமாக என்ன சொல்றாங்க? அதையெல்லாம் நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா இஸ்லாமும் கல்வியை தரம் பிரிக்கிறது. எப்படி பிரிக்கிறது? பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. விளங்குதா உங்களுக்கு? கல்வியில பயனுள்ள கல்வியும் இருக்கிறது, பயனற்ற கல்வியும் இருக்கிறது. பயனுள்ள கல்வினா என்ன? அதை படிக்கிற காரணத்தினால படித்தவனுக்கு அதனால உபயோகம் இருக்கும். அவன் அதை படித்த காரணத்தினால பிறருக்கு என்ன இருக்கும்? அதுல உபயோகம் இருக்கும். இப்ப பெருசா வேணா, இப்ப மருத்துவ கல்வி இருக்குது பாத்தீங்களா, அதை படிக்கிறதுனால அவனுக்கு உபயோகம் இருக்குல்ல, உலகியல் வாழ்வு வந்து அவனுக்கு சிறப்பு இருக்குல்ல, ஒரு அந்தஸ்தோட இருக்கிறான்ல, பொருளாதாரம் சம்பாதிக்கிறான்ல, அவனுக்கு நன்மை. அவன் அந்த மருத்துவத்தை படிக்கிற காரணத்தினால எத்தனையோ விதமான நோயாளிகளுக்கும் வந்து அவன் வந்து நல்லது செய்யறான்ல, அவனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறான்ல, அப்ப அதன் மூலமா அவனுக்கு நன்மை வரத்தானே செய்யுது. இதெல்லாம் வந்து பயனுள்ள பள்ளி, பயனுள்ள கல்வி. பயனுள்ள கல்விக்கு தான் இதை நம்ம என்ன செய்யறோம், உதாரணமா சொல்றோம். அதே மாதிரி பயனற்ற கல்வியும் இருக்கிறது. பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. இந்த பயனற்ற கல்வியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில் இருக்கும். ஒன்று என்னன்னா, அதை படிக்கிறவனுக்கும் பிரயோஜனம் இருக்காது, கேட்கிறவனுக்கும் பிரயோஜனம் இருக்காது. ரெண்டாவது என்னன்னா, படிக்கிறவனுக்கு வந்து உபயோகம் இருக்கும், கேட்கிறவனுக்கு உபயோகம் இருக்காது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ கம்ப்யூட்டர் ஜாதகம்னு சொல்லி அதுக்கு ஒரு துறை வச்சிருக்கிறான்ல, இன்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்களா, இந்தியாவில் கூட பார்க்குறீங்கல்ல. அப்போ அந்த நல்ல நாள் கெட்ட நாள் ஜாதகம் பார்க்கறது. அது முன்னாடி வந்து என்ன அந்த கிளியை வச்செல்லாம் பார்த்துட்டு இருந்தா, இப்போ என்ன கம்ப்யூட்டர் வந்ததுனால கம்ப்யூட்டர்லேயே கொண்டு போய் அந்த மூடத்தனத்தை திணிச்சிட்டான். அப்போ கம்ப்யூட்டர் ஜாதகம்னு சொல்லி அதை ஒரு கலையாக, அதை ஒரு கல்வியாக கற்றுக் கொடுக்குறானா இல்லையா? இதை படிக்கிற காரணத்தினால படிக்கிறவனுக்கு வேண்டுமானால் என்ன இருக்குது, அதில் ஒரு லாபம் இருக்குது. ஏன்னா மக்கள் ஏமாந்து வருவான்ல, காசை கொடுப்பான்ல, அப்போ இவனுக்கு அதில் லாபம் இருக்குது. ஆனால் அவனுக்கு என்ன இல்லை, இவனை தேடி யார் வருகிறார்களோ அவனுக்கு ஏதாவது லாபம் இருக்குதா? அவனுக்கு நஷ்டம்தான் ஏற்படுது. இதெல்லாம் வந்து பயனற்ற கல்வி. அப்போ கல்வியில பயனுள்ள கல்வியும் இருக்கிறது, கல்வியில பயனற்ற கல்வியும் இருக்கிறது. நீங்க வந்து உலக கல்வி மார்க்க கல்வின்னு அந்த தோரணையில் நீங்க பேச வேணாம். பயனுள்ள கல்வின்னு இருக்குதா இல்லையா, அதை படிங்க. பயனற்ற கல்வின்னு இருக்கா இல்லையா, அதை படிக்காதீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க மார்க்க ரீதியில பார்த்தாலும் சரி, உலகியல் ரீதியாக பார்த்தாலும் சரி, பயனுள்ள கல்வி இருக்குது பார்த்தீங்கன்னா. மார்க்கத்துல வந்து பயனற்ற கல்விங்கிறது ஒண்ணு இல்லை, புரியறதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன். இப்ப பயனுள்ள கல்வின்னு சொல்லி நீங்க எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ, பயனுள்ள கல்வினா என்ன? அதை படிக்கிறதுனால உங்களுக்கும் பயன் இருக்கணும், அதை நீங்க படிக்கிறதுனால பிற மக்களுக்கு என்ன இருக்கணும், அது பயன் இருக்கணும். இப்ப அறிவியல் நம்ம படிக்கிறோம் பார்த்தீங்களா, அறிவியல் படிக்கிறதுனால மனித சமுதாயத்துக்கு பலன் தானே, கண்டுபிடிக்க தானே செய்வாங்க. இப்ப அறிவியலை பத்தி திருமறை குர்ஆன் பேசத்தானே செய்யுது, வானத்தை பத்தி பேசுதில்ல, பூமியை பத்தி பேசுது இல்ல, எல்லாத்தையும் பேசத்தானே செய்யுது, மலையை பத்தி எல்லாம் பேசத்தானே செய்யுது. அப்ப அது அப்ப அறிவியலையே குர்ஆன் பேசத்தானே செய்யுது. ஏன் பேசுது? இதை பொறுத்த படிக்கிற காரணத்தினால அது வந்து அவனுக்கும் நன்மை, அதே மாதிரி அவனை சார்ந்த பிற மனித சமூகத்தவர்களுக்கு என்ன இருக்குது, அது நன்மையா இருக்கிற காரணத்தினாலதான் இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா பயனுள்ள கல்வி பயனற்ற கல்வின்னு பிரிக்குது. நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்படி பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்அலுல்லாஹ இல்மன் நாஃபியா, அல்லாஹ்விடத்துல வந்து நீங்க என்ன செய்யுங்க, பயனுள்ள கல்வியை பிரார்த்தனை செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நீங்க பிரார்த்தனை பண்ணணும். எதுக்கு பிரார்த்தனை பண்ணணும்? கல்விக்கு பிரார்த்தனை பண்ணணும். எந்த கல்விக்கு பிரார்த்தனை பண்ணணும்னு கேட்டா இல்மன் நாஃபியா, பயனுள்ள கல்விக்கு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. வதஅவ்வது பில்லாஹி மின் இல்மின் லா யுன்ஃபா, அதே மாதிரி மக்களுக்கு உபயோகம் தராத கல்வி இருக்குதே, அந்த கல்வியை விட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்க பாதுகாப்பும் தேடுங்க. கல்வி எல்லாமே கல்வி தான். நம்ம கல்விங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கல்வினாவே நல்லதுன்னு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அப்படி நம்ம ஒரு அர்த்தத்தை நம்ம விளங்கி வச்சிருக்கோம். கல்வினாவே நல்லதுன்னு இல்லை, எல்லாமே நல்லதான். நான் வந்து இப்போ உழைக்கிறதுக்கு வந்து நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்றேன், எப்படியெல்லாம் உழைக்கிறதுங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் நான் படிக்கிறேன்னு வைங்களேன், இதுவும் கல்வி தான். அதே மாதிரி வந்து அதே காசை நான் வந்து சம்பாதிப்பதற்கு யூடியூப்ல எப்படி திருடுறதுன்னு சொல்லி வீடியோ பார்க்குறேன், எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு வீடியோ பார்க்குறேன், அது ஒரு ஞானம் தானே. அதுவும் கல்வி, இதுவும் கல்வி தான். அப்ப கல்விங்கிற தோரணையில் இல்லை, அது பயனுள்ள கல்வியா இருக்குதா அல்லது பயனற்ற கல்வியா இருக்குதா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? இது இப்னு மாஜாவுல மூவாயிரத்தி நூத்தி பதினாலாவது செய்தியாக இருக்கிறது. அப்ப இஸ்லாமே என்ன செய்யுதுன்னு கேட்டா கல்வியை வந்து ரெண்டு தரமாக என்ன செய்யுது, பிரிக்கிறது. ஒன்னு பயனுள்ள கல்வி, இன்னொன்னு பயனற்ற கல்வி. பயனற்ற கல்வியை வந்து என்ன செய்யக்கூடாது, படிக்கவும் கூடாது, அது வந்து பாதுகாப்பு தேடணுங்கிறதையும் சேர்த்து என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்படி ஒண்ணு சொல்றதா இஸ்லாமே? அதே மாதிரி கல்வியை பத்தி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இன்னொரு அளவுகோல் இருக்கிறது. அந்த அளவுகோலை வந்து உலகத்துல யாருமே சொல்றது இல்லை. இப்ப இந்த கல்வியை வந்து ரொம்ப வலியுறுத்துறாங்கல்ல, அதாவது உலக கல்வி மார்க்க கல்வி எல்லாமே ஒண்ணுதான் சொல்றாங்கல்ல, அவங்க கூட என்ன செய்யறது இல்லைன்னா இதை வலியுறுத்தி சொல்றது இல்லை. அது குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனங்களை எல்லாம் சொல்லுவாங்க, ஹதீஸ்ல இருக்கக்கூடிய கல்வி சம்பந்தமான செய்திகளெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லி போட்டு என்ன செய்வாங்கன்னா, அதனால டாக்டருக்கு படிங்க, அதனால இன்ஜினியருக்கு படிக்க வைங்க உங்க பிள்ளைய, அதனால அக்ரிகல்ல நீங்க படிக்க வைங்கன்னு சொல்லி குர்ஆன் ஹதீஸ்ல எதெல்லாம் வந்து கல்வி சம்பந்தமா வருதோ அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த உலகத்துல நம்மளுக்கு லாபம் தருது இல்லை, சம்பாத்தியம் தருது இல்லை, அதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸ்ல வந்து அந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் இடம்பெற்றிருக்குன்னு அவர்களாக நினைத்து கொண்டு, உண்மையிலேயே ஹதீஸ்ல அப்படியே இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அதாவது மறுமை சம்பந்தமான செய்திகள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்கல்ல, மறுமையில் நமக்கு வெற்றி தரக்கூடிய கல்வின்னு ஒண்ணு இருக்கிறது, மறுமையில் வெற்றி தராத கல்வியும் இருக்கிறது. அதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு முஸ்லீம் இருக்கான், அவன் வந்து மருத்துவத்தை என்ன செய்யறான்னா படிக்கிறான், சிறந்தவனாக என்ன செய்யறான், அதில் தேர்ச்சி பெற்றவனாக உலக புகழ் பெற்றவனாக பட்டமே வாங்கிட்டான்.
மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல போறான். போகும்போது அல்லாஹ் என்ன கேட்பான்? நீ என்ன பண்ணேன்னு கேட்பான். என்னத்தை படிச்ச? நான் மருத்துவத்துக்கு படித்தேன். அதே நேரம் அவன் என்ன பண்றான்னா இணை வச்சுட்டு இருக்கிறான். இணை வைக்கக்கூடாதுல, இஸ்லாத்துல பெரும் பாவம் தானே. ஏகத்துவத்தில் உறுதியா இருக்கணும்ல, கடவுள் கொள்கையில் சுத்தமா இருக்கணும்ல. பெரிய மருத்துவனாகவும் இருக்கிறான். அதே நேரம் என்னன்னா கல்லு மண்ணையெல்லாம் வணங்கிட்டு இருக்கிறான். இறந்தவர்கள்ட்ட எல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கான். அப்படியெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கறோம்ல. பெரிய விஞ்ஞானின்னு சொல்றான். விஞ்ஞானின்னு சொல்றவன்ட்ட பல விதமான மூட நம்பிக்கைகள் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்க. அவன் ஏவுகணையை வீச போறான். ஏவுகணையை வீச போறதுக்கு வந்து என்ன செய்யறான்? அவனால் உருவாக்கப்பட்ட சிலைக்கு முன்னாடி போய் இப்படி நிற்கிறான். இது அது சாதா பகுத்தறிவை வச்சு சிந்திச்சாவே தெரியுது அது அதெல்லாம் தவறு, மடத்தனம்னு. ஆனா இன்னைக்கு இருக்க பாத்தீங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் என்ன செய்யறான்னு கேட்டா அவன்கிட்ட இணை வைப்பு சமாச்சாரம் இருக்குது. அதே நேரம் சிறந்த டாக்டர்னு பட்டம் வாங்கியிருக்கிறான். அவனால் நிறைய பேர் பயன்பட்டு இருக்கிறாங்க. இப்ப மறுமையில போய் நிக்கிறான்னு வைங்களேன், அவன்கிட்ட சிற்கும் இருக்குது, டாக்டர் பட்டமும் இருக்கு. இவன் சொர்க்கத்துக்குள்ள போவானா? இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புங்கன்னு நல்லா சொல்லுவானா? சொல்ல மாட்டான்ல. சொல்ல முடியுமா அப்படி? இல்லை இல்லை, நான் டாக்டருங்கிற அந்த கல்வியை படிச்சிருக்கிறேன். நீ அந்த கல்வியை படிச்சது உண்மைதான். அந்த கல்வி உன்னை சொர்க்கத்துக்குள்ள கொண்டு போகுமா? அப்படி கொண்டு போகாதுல்ல. அதிகபட்சமா அதன் மூலம் நீ பிற மனிதர்களுக்கு சேவை பண்ணி இருந்தேன்னா அந்த மனிதர்களுக்கு நீ சேவை செஞ்ச காரணத்தினால, உன்னால் அந்த மனிதர்கள் பாதுகாக்கப்பட்ட காரணத்தினால நன்மை அல்லாஹ் தருவானே தவிர மறுமையில வெற்றியை தருவானா? அப்ப அந்த மறுமை வெற்றி தருவதற்கு உண்டான கல்வி எது? அந்த இடத்துல எந்த கல்வி நம்மளுக்கு உதவும்? மார்க்க கல்வி. இதுதான் மார்க்க கல்விங்கிறார். அப்ப இணை வைத்தல் என்றால் என்ன? ஷிர்க்குனா என்ன? குர்ஆன்ல அல்லாஹ் ஷிர்க்கை எந்த அளவு கடுமையாக கண்டிக்கிறான்? இணை வைத்தல் என்றால் என்ன? பிரார்த்தனையை பத்தி அல்லாஹ் என்ன சொல்? இந்த கல்வியெல்லாம் படிச்சு அதே நேரம் ஒருத்தர் டாக்டர் பட்டமும் வாங்கல, உலக கல்வியை படிக்கவே இல்லைன்னு வைங்களேன், இணை வைப்புனா என்னங்கிறது அவனுக்கு தெரியுது. மறுமையில போய் நிற்கிறான். அல்லாஹ் இவனை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புவானா, நரகத்துக்கு அனுப்புவானா? இவன் டாக்டர் பட்டமே வாங்காம இருந்தா கூட அந்த மார்க்க கல்வியை படிச்சு அந்த ஏகத்துவத்துல தெளிவா இருந்தான் பாத்தீங்களா, சொர்க்கத்துக்கு போறானா இல்லையா? அப்ப இது வெற்றி தரக்கூடிய கல்வி. விளங்குதுங்களா? மறுமை வெற்றியை நமக்கு பெற்று தரக்கூடிய கல்வின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த கல்வியில என்ன செய்யணும்னா நம்ம கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்துவதற்காக வேண்டிதான் வந்து விரக்தியில் அப்படி பேசுகிறார்களே தவிர மற்றபடி கல்வி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே ரகத்துல வச்சுக்கிட்டு அப்படியும் பேசக்கூடாது. அதே நேரம் கல்வி எதெல்லாம் வந்து இஸ்லாம் கல்வி சம்பந்தமா சொல்லுதோ அதெல்லாம் கொண்டு போய் உலக கல்வியிலேயே இணைச்சிக்கிட்டு மார்க்க கல்வியை மறந்து மார்க்க கல்வியை புறக்கணிச்சு ஆர்வம் இல்லாமல் நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வல்லம, உங்களில் சிறந்தவர்கள் யார்? நீங்க சொல்றீங்கல்ல உலக படிப்புல சிறந்த படிப்பு டாக்டர் படிப்புன்னு, அதே மாதிரி நபிகள் நாயகம் சொல்றாங்க உங்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் மன் தஅல்லமல் குர்ஆன, குர்ஆனை கற்று வல்லமஹு, கற்றதை வந்து பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரே அந்த குர்ஆன் தான் சிறந்த கல்வி, அதை படித்தவர் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, மார்க்க எல்லா கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து படிங்கன்னு சொல்லிட்டு வரமுறைகளையும் சொல்லிட்டு, ஆனாலும் சிறந்த கல்வியாக, சிறப்பிற்குரிய கல்வியாக, வெற்றிக்குரிய கல்வியாக நபிகள் நாயகம் அவர்கள் என்னத்தை சொன்னாங்க?
குர்ஆனை கற்பது, அதை பிறர்களுக்கு போதிப்பது அப்படின்னு சொன்னாங்களே புகாரியில் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கா இல்லையா? அதனால நீங்க போட்டு மக்களை எல்லாம் குழப்பிட்டெல்லாம் ஒண்ணு இருக்க வேணாம். சும்மா மார்க்க கல்வி இதெல்லாம் வந்து தர்க்கத்துக்கு உள்ளதா? இது மார்க்க கல்வி உலக கல்வின்னு இஸ்லாமிய மார்க்கம் வந்து தரம் பிரிச்சிருக்கு, அதெல்லாம் தேவையில்லாது. பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. மறுமையில வெற்றி தரக்கூடிய கல்வி என்ன? மார்க்க கல்வி. நீங்க உலக விஷயத்துல கல்வியை படிங்க, அதே நேரம் மார்க்க விஷயத்துக்கு என்ன செய்யுங்க? அக்கறையை கொடுங்க, கவனத்தை செலுத்துங்க. இந்த மூன்று விஷயத்தையும் இஸ்லாம் சொல்வது, பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி, மறுமையில் ஒரு மனிதனுக்கு வெற்றி தரக்கூடிய கல்வி அப்படிங்கிற இந்த மூன்று வகை என்ன இருக்குது இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது. அதனால இதுல எல்லாம் என்ன இல்லை, சர்ச்சை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த இமாம்கள் பேசுவதை போல உண்மையில் முஸ்லிம் சமூகத்தில் மார்க்க ரீதியான அந்த ஈடுபாடு, கல்வி ஞானம் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதில் நீங்க பெருமையெல்லாம் பேச ஒன்றும் முடியாது. வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு அந்த குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு நீங்களே கேட்டு பாருங்க, அவங்களுக்கு நம்ம தொழுகைனா என்னன்னு தெரியுதா, நோம்புனா என்னன்னு தெரியுதா, ஜக்காத்துனா என்னன்னு தெரியுதா, மார்க்கத்தில் அந்த சட்ட வரம்புகளை எல்லாம் அவங்க அறிஞ்சு வச்சிருக்கிறாங்களா? நீங்க கேட்டாவே உங்களுக்கே தெரியும். அப்படியெல்லாம் நம்ம அதுல வந்து நம்ம கீழ்நிலையில இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல அதையும் நீங்க என்ன செய்யணும், உலக கல்வியும் படிக்கணும். இந்த எல்லா கல்விக்கும் வந்து அஸ்திவாரம் மார்க்க கல்வி என்ன இருக்குது, அது ரொம்ப ரொம்ப அடிப்படை. இதை நீங்க என்ன செய்யுங்க, புரிந்து கொள்ளுங்கள். இதை அறியாத மக்களுக்கு எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.